பிரைம் இந்தியா தொலைக்காட்சியின் கேள்வியும் பதிலும்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உடனே தொடர்பு கொள்ளவும் 7550131085, 9843876038.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி TNCCயின் அமைப்பு தேர்தல்கள் மூலம் மாவட்ட தலைவர்களை நியமிக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி AICC மாநில செயல் தலைவரும் OBC பிரிவும் முக்கிய நிர்வாகியுமான கொடுங்கை ஆர். செல்வம் அவர்கள் வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் பதவிக்கு அதிகாரப்பூர்வமாக மனு தாக்கல் செய்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைவர்களுக்கான விண்ணப்பங்களை பரிசீலிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள மத்திய தேர்தல் பார்வையாளரை கடந்த வியாழக்கிழமை அன்று எஸ்கே மகாலில் தனது ஆதரவாளர்களுடன் 1 கிலோமீட்டர் நடப்பயணத்தில் சென்று திரு கொடுங்கை ஆர். செல்வம் சந்தித்தார். இதுகுறித்து வெளியான தகவலின்படி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமச்சந்திர குன்ஷியா அவர்களிடம் திரு கொடுங்கை ஆர். செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் சென்று வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் பதவிக்கான தனது விருப்பத்தை வெளிப்படுத்தும் வகையில் மனுவை தாக்கல் செய்தார். இந்த சந்திப்பின் போது நேர்காணலும் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியில் இளம் ரத்தம் பாய்ச்சவும் அமைப்பு ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்தவும் கட்சி தலைமை தீவிரமாக உள்ள நிலையில் மூத்த நிர்வாகி ஆர். செல்வத்தின் மனு தாக்கல் முக்கியத்துவம் பெறுகிறது. OBC பிரிவில் மாநில செயல் தலைவராக பணியாற்றும் அவர் கட்சியின் சமூக நீதி மற்றும் அனைத்து பிரிவினருக்குமான பிரதிநிதித்துவம் ஆகிய கொள்கைகளுக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த பதவிக்கு போட்டியிடுவது குறிப்பிடத்தக்கது. சென்னை போன்ற பெருநகர மாவட்டங்களில் கட்சி பணியை தீவிரப்படுத்தவும் வரவிருக்கும் தேர்தல்களுக்கு கட்சியை தயார்படுத்தவும் ஆர்வமுள்ள தலைவர்களை நியமிப்பதில் காங்கிரஸ் மேலிடம் மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டு வருகிறது. வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் பதவிக்கான இறுதி நியமனம் மத்திய பார்வையாளர்களின் ஆய்வு மற்றும் அறிக்கையின் அடிப்படையில் விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.